அனைவருக்கும் வணக்கம். ஒன்றுபடாத அண்ணா திமுகவோடு கூட்டணி வைத்திருக்கக்கூடிய பாஜக அடிச்சு நொறுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். வார்த்தைகளால் ஒன்றுபடாத அண்ணா திமுகவை எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையில் இருக்கக்கூடிய அண்ணா திமுகவை துவைச்சு எடுக்கிறாங்க, துவைச்சு காய போட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னா, கூட்டணி ஆட்சி தான் தமிழ்நாட்டில் 2026 நடைபெறும் என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஒரு முறை அல்ல இரண்டு முறை சொல்லிட்டு போயிட்டாரு. அந்த பிரச்சனையே ஓயாத வேளையில அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய கட்டாயத்தில் தமிழ்நாடு பாஜகவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் என்ன பண்ணாங்க, ஒரு செய்தியாளர் சந்திப்பில், இல்லைங்க தமிழ்நாட்டை பொறுத்தவரை 2026 எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையில தாங்க ஆட்சின்னு சொல்லிட்டு தற்காலிகமாக ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாரு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில சமீபத்தில் செய்தியாளர் சந்திப்பை நடத்திய பாஜகவினுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் அணைந்த நெருப்புல பெட்ரோலை ஊற்றி ஒரு தீக்குச்சியை பொருத்தி போட்டால் எப்படி குப்புன்னு பிடிக்குமோ அது போல ஒரு விஷயத்தை பேசியிருக்கிறாரு. எல்லாரும் 2026 அதாவது பாஜகவை சார்ந்தவர்கள் 2026 அதிமுக பாஜக கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும்னு சொல்லி கொண்டிருந்த வேளையில அண்ணாமலை அவர்கள் இன்னும் ஒருபடி மேலே போய் 2026 என்கிட்ட கேட்டீங்க அப்படின்னா பாஜக ஆட்சி தான் அமையும் சொல்லிட்டு சொல்லியிருக்கிறார். இப்போ அவர் சொல்லியிருக்கக்கூடிய இந்த விஷயம் வந்து தனிப்பட்ட கருத்தாக அவர் சொல்லியிருந்தாலும் கூட இந்த கருத்தை இந்த கூட்டணி அமைவதற்கு முன்பாக அவர் சொல்லியிருந்தார் அப்படின்னா எல்லா கட்சிகளும் நம்ம ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று தான் கட்சி ஆரம்பிப்பாங்க, செயல்பாடுகளை முன்னெடுப்பாங்க, திட்டங்களை வகுப்பாங்க. அதனால அவங்க அப்படி சொல்றாங்கன்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். ஆனால் அதிமுக பாஜக கூட்டணியை வந்து உறுதிப்படுத்திட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்பதை அதையும் உறுதிப்படுத்தி தான் சொல்லிட்டு போயிருக்கிறாரு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள். அப்படி இருக்கும் பொழுது பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாட்டில் 2026 பாஜகவினுடைய ஆட்சி தான் நடைபெறும் என்று சொல்லி இருப்பது எடப்பாடி பழனிசாமி தரப்பினரை மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சி அடைய வைத்திருக்கிறது என்று தான் சொல்லணும். இன்னும் சொல்லப்போனால் பல முன்னாள் அமைச்சர்கள் மாயமாயிட்டாங்க, காணாமல் போயிட்டாங்க அப்படிதான் சொல்லணும். முன்னாள் அமைச்சர்களை காணவில்லை என்று ஒரு செய்தித்தாளில் ஒரு விளம்பரம் தான் கொடுக்கணும். அதே போல அதிமுகவினுடைய தலைமை தான் தான் என்று சொல்லி கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் காணவில்லை என்று செய்தித்தாளில் விளம்பரம் தான் கொடுக்கணும். என்ன காரணம் அப்படின்னா, இது போன்ற ஒரு விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதிமுக தான் பிரதான கட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இது போல கூட்டணி ஆட்சி என்று நீங்கள் எப்படி சொல்லலாம் என்று அவர்களிடத்தில் ஆரம்பத்திலேயே அழுத்தம் திருத்தமாக சொல்லி எங்களுடைய தலைமையில தான் ஆட்சி அமையும் சொல்லிட்டு நீங்க சொல்லணும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்திருக்கலாம். அப்படி இல்லை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதற்கு பேசினார் அப்படின்னா அந்த கூட்டணிக்குள்ளாக ஒரு பங்கம் வந்துடும் அப்படின்னு நினைச்சாரு அப்படின்னா அவருக்கு கீழே இருக்கக்கூடிய அவருடைய வாய்ஸாக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்களையோ, KP Munusamy அவர்களையோ, CV Shanmugam அவர்களையோ, RB Udhayakumar அவர்களையோ யாராவது ஒரு ஆளை யாராவது ஒரு முன்னாள் அமைச்சர்களை பேச சொல்லி இதற்கு வந்து ஆட்சேபனை தெரிவிக்க சொல்லி இருந்திருக்கலாம். ஆனால் அந்த முன்னாள் அமைச்சர்களும் தற்பொழுது சைலண்ட் மோடில் இருப்பது தான் மிகப்பெரிய அளவில் ஒரு கேள்விக்குரிய எழுப்பி இருக்கிறது. இன்னைக்கு கூட்டணி ஆட்சி என்கின்ற நிலைக்கு அதிமுக தள்ளப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒருபடி மேலே போய் அண்ணாமலை அவர்கள் இங்கே பாஜக ஆட்சி தான் 2026 அமைய போகிறது என்று சொல்லி கொண்டிருக்கிறார். மறுபக்கம் திமுகவோ 2026 நாங்கள் தான் மீண்டும் ஆட்சி கட்டில் அமரப்போகிறோம், ஏறக்குறைய 50% வாக்குகளுக்கு மேலாக பெற்று தொடர்ச்சியாக இரண்டாவது முறையாக இதற்கு முன்பு திமுக செய்யாத ஒரு சாதனையை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய திமுகவுடைய தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்ய போகிறார்னு சொல்லிட்டு திமுகவினர் மாறு தட்டிட்டு இருக்கிறாங்க. இதற்கெல்லாம் காரணம் என்ன? அதிமுக பிளவுபட்டிருப்பது. தொடர்ச்சியாக 2 முறை ஆட்சி கட்டில் இருந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு பொன்னான வாய்ப்பு இருந்தது. மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் மறைவிற்கு பின்பு கூட அதிமுக அப்படின்னா ஒரு கிரஸ் இருந்துச்சு. தமிழ்நாடு முழுவதும் மக்கள்கிட்ட ஒரு கிரஸ் இருந்தது. என்ன காரணம் அப்படின்னா, மாண்புமிகு அம்மா அவர்களால் அடையாளம் காட்டப்பட்ட தலைவர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள், அவர் இருக்கிறாரு, கண்டிப்பா கட்சியை வந்து யாருக்கும் சுயநலமாக செயல்படாத வண்ணம் பொதுநலத்தோடு கட்சியை வழிநடத்தக்கூடிய ஒரு திராணி மிக்கவர், அம்மா அவர்களால் அடையாளம் காட்டப்பட்டவர்னு சொல்லிட்டு அவர் மேல இருக்கக்கூடிய அந்த மரியாதை தான் 2021 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக மிகப்பெரிய அளவில் ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்திருந்தது. ஆனால் கடைசி நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்த ஒரு சில தவறான வியூகங்கள் காரணமாக ஆட்சியை இழக்க நேரிட்டது. அப்பொழுது கூட வெறும் 3% வாக்குல தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை இழந்துச்சு. அப்படி இருக்கும் பொழுது இன்று இது போன்ற ஒரு கூட்டணி ஆட்சி என்கின்ற நிலைக்கு அதிமுக தள்ளப்பட்டிருக்குதே, ஆனால் அதற்கு காரணம் என்ன? ஓபிஎஸ் என்கின்ற ஒற்றை மனிதன். அவர் வெறும் ஒரு நபர் ஒரு நபர் தானே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. வெறும் ஒரே நபருங்க, அவரால் எங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பு இருக்காதுன்னு சொன்னாங்கல்ல. இன்னைக்கு 30-35% வாக்குகளாக இருந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வாக்குகள் 20% வாக்குகளாக சுருங்கிருச்சு. அதற்கு காரணம் என்ன? அதற்கு காரணம் என்ன? ஓபிஎஸ் என்கின்ற ஒற்றை மனிதர் தானே, அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய அதிமுகவுடைய தொண்டர்கள் தானே. இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு தென் மாவட்டத்தில் மட்டும்தான் செல்வாக்கு இருக்குன்னு சொல்றாங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் அதிமுக தொண்டர்களிடத்துல மிகப்பெரிய அளவில் செல்வாக்கு இருக்கக்கூடிய ஒரே தலைவர், உத்தம தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்களுடைய அரசியல் வாரிசு ஐயா ஓபிஎஸ் அவர்கள். அதனால தானே தமிழ்நாடு முழுவதும் நீங்க போட்டியிட்ட அத்தனை நாடாளுமன்ற தொகுதியிலையும் குறிப்பா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடந்து முடிந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கோட்டையாக இருந்த சேலத்திலேயே எடப்பாடி பழனிசாமி அவர்களால் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற முடியல. அப்படி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்களால் தன்னுடைய சொந்த மாவட்டத்திலேயே ஜெயிக்க முடியாதவர் எப்படி 2026 தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைப்பார்? நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாதவன் வானை ஏறி வைகுண்டம் போயிடுவானான்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அப்படித்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய நிலைமை தற்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது. ஐயா ஓபிஎஸ் என்கின்ற ஒற்றை மனிதர் இல்லாவிட்டால் எடப்பாடி பழனிசாமி அவர்களால் எத்தனை பெரிய கூட்டணியை கட்டமைத்தாலும், உலகத்தில் உள்ள அனைத்து கட்சியினரையும் கூட்டணிக்கு சேர்த்துக்கிட்டாலும், இன்னும் ஒருபடி மேலேயே போய் சொல்லணும் அப்படின்னா திமுகவோடு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணியே வச்சாலும் திமுகவை ஆட்சிக்கு வர முடியாது, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சிக்கு வர முடியாது. அப்படிப்பட்ட ஒரு எதிர்ப்பை தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சம்பாதித்து வைத்திருக்கிறார். இந்த முன்னாள் அமைச்சர்களை பூரா பற்றி பேசலாம். இன்னைக்கு ஒரு கட்சியில ஏதேனும் ஒரு தலைமைக்கு எதிராக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் ஏதோ ஒரு கருத்தை தெரிவிக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு நேரடியாக கட்சியினுடைய தலைவர்கள் வந்து பதில் கொடுக்க மாட்டாங்க. கீழே இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து இந்த தலைவர்கள் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் சொன்ன கருத்துக்கு பதில் கொடுப்பாங்க. அப்படி கூட இன்னைக்கு பாஜகவினுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் பேசிய அந்த விஷயத்திற்கு எடப்பாடி பழனிசாமியுடைய தரப்பை சேர்ந்த முன்னாள் அமைச்சர்கள் யாருமே வாய் திறக்காதது வெட்கக்கேடானதாக இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு அவர்கள் சமீபத்தில் ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்துறாரு. அதுல இது போல கூட்டணி ஆட்சி தான் 2026 அமையும் சொல்லி சொல்றாங்களே, அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, அதை பத்தி எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் பார்த்துக் கொள்வார்னு சொல்லிட்டு கடந்து போயிடுறாரு. ஏன் ஒரு வாரத்தை சொல்ல வேண்டியதானே? எங்களுடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எங்களுடைய தலைவர், எங்களுடைய பொதுச் செயலாளர், அவர் தான் வந்து முதலமைச்சர் வேட்பாளர், நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம், இங்கே கூட்டணி ஆட்சிக்கெல்லாம் வேலை இல்லைன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே? அப்போ அதை சொல்வதற்கு கூட திராணி இல்லாத, வக்கு இல்லாத ஒரு தலைமையாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் கூட இருக்கக்கூடிய நிர்வாகிகள் இருந்து கொண்டிருக்கிறாங்களா என்கின்ற கேள்வி அதிமுக தொண்டர்களிடத்துல மிகப்பெரிய அளவில் எழுந்திருக்கிறது. ஆனா பாஜக என்ன திட்டம் வச்சிருக்கிறாங்க அப்படின்னா, அண்ணாமலை அவர்களை வச்சு அடி அடின்னு அடிப்பது. தற்போதைய தமிழகத்தினுடைய பாஜக தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்களை வைத்து அண்ணாமலை அவர்களால் ஏற்பட்ட அந்த காயத்திற்கு மருந்து போட வைப்பது, இப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்து தான் அவங்க பயணம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு கூட்டணி உருவாகி ஒரு வருடத்திற்கு முன்பாகவே இந்த கூட்டணி உருவாக்குனா தான் கீழே களத்தில் ஜெல்லாகும், கீழே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வந்து ஒற்றுமையாக வேலை பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு இவ்வளோ பெரிய ஒரு கூட்டணியை கட்டமைத்த பின்பும் கூட இது போன்ற கருத்துக்கள் வருகிறது என்றால் அதற்கு காரணம் சரியான தலைமை அதிமுகவில் இல்லை. ஆகையினால எடுத்தார் கைப்பிள்ளையாக அது ஒரு ஃபுட்பால் போல அதிமுகவை ஆள் ஆளுக்கு வந்து எட்டி உதைத்து விளையாடுவது போல தான் நமக்கு தெரிகிறது. இந்த நிலை மாற வேண்டும், வரலாறு மீண்டும் திரும்ப வேண்டும், ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக வேண்டும். 2026 மிகப்பெரிய அளவில் ஒரு ஆட்சி மாற்றத்தை, இருவரும் தெய்வங்களுடைய ஆட்சியை மீண்டும் தமிழகத்தில் அமைக்க வேண்டும். அதற்கு ஓபிஎஸ் என்கின்ற ஒற்றை மனிதர் அதிமுகவுடைய தலைமையாக இருக்க வேண்டும். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இல்லாமல் இன்று அதிமுக எப்படி தத்தளித்துக் கொண்டிருக்கிறது என்பதை ஒட்டுமொத்த உலகமும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. ஒன்றுபடுவோம். தமிழகத்தில் எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு என்று நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தீய சக்தி திமுக ஆட்சிக்கு விடை கொடுத்துடுவோம். நன்றி, வணக்கம்.